Kadhainayanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது அமரர் கல்கியின் Parthiban kanavu அத்தியாயம் நான்கு, பாட்டனும் பேத்தியும். உறையூர் கம்மாள தெருவில் ஒரு வீட்டு வாசல் முன்ன வந்து பொன்னனும் வள்ளியும் தாத்தா தாத்தா அப்படின்னு கூப்பிட உள்ளே இருந்த ஒரு கிழவர் வந்து வா வள்ளி, வாங்க மாப்பிள்ள அப்படின்னு வரவேற்றாரு. உள்ளே இருந்த பாட்டியையும் கூப்பிட்டு அவங்கள உபசரிச்சாங்க. அப்போ பொன்னன், தாத்தா உங்கள் பேத்தியை உங்ககிட்டயே ஒப்படைச்சிட்டேன், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். வந்ததும் வராததுமா எங்கே போகிற? மகாராஜாவை பார்க்க போகிறேன். மகாராஜா இப்போ அரண்மனையில் இல்லை, மலைக்கு போயிருக்கார் அப்படின்னு கிழவர் வீட்டு முற்றத்துல இருந்து மலையை காட்டினார். அங்கே சிலர் இறங்கி வர மாதிரி பந்த ஒளியில தெரிஞ்சுது. அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வள்ளி கேட்க, அங்கே மகேந்திர சக்கரவர்த்தியோட சிலை இருக்கு, அதைத்தான் இளவரசருக்கு காட்டுறாங்க போல. உடனே பொன்னன், அதான் அவங்களே இறங்கி வராங்கல்ல, நான் போய் அரசரை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பினான். அப்போது கிழவர் பொன்னன் கிட்ட ரகசியமாக ஒன்று சொன்னார். அந்த மாரப்ப பூபதி விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லி மகாராஜா கிட்ட யாருக்கும் தெரியாமல் சொல்லிடு. என்ன விஷயம்னு நான் அப்புறம் தெளிவாக சொல்கிறேன். பொன்னன் கிளம்பிய அப்புறம் திடீர்னு வள்ளி, ஐயோ தாத்தா என்ன இதெல்லாம் அப்படின்னு கத்தினா. பார்த்தா முற்றத்தில் ஒரே வாளும் வேலுமா அடுக்கி இருந்துச்சு. இந்த வாளையும் வேலையும் நீ எங்கே இதுக்கு முன்னே பார்த்துருக்க போற அப்படின்னாரு கிழவர். இதெல்லாம் எதுக்கு தாத்தா? ஆ, கோயிலை வச்சு தூபம் காட்ட கேட்குறா பாரு, போர்க்களத்தில் எதிரிகளை வெட்டி சாய்க்கத்தான். ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இந்த நாட்டை ஆம்பளைங்க கூட இப்படி பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க போல. வள்ளி, இதெல்லாம் என் பாட்டங்காலத்தில் எப்படி இருக்கும்னு தெரியுமா? கொள்ளு பட்டறையில் ஒரே வாளும் வேலுமா தான் இருக்கும் போருக்காக. ஆனால் இப்போது வாழை கொலையை அறுக்கிறதுக்கு தான் இருக்குது. சரியா போச்சு தாத்தா, இவரும் இப்படி தான் யுத்தம் யுத்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ ஏதாவது புத்திமதி சொல்லுவேன்னு பார்த்தா. பொன்னனா அவன் எங்கே யுத்தத்துக்கு போக போகிறான்? அவன் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான். அவர் போகணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மகாராஜா தான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இந்நேத்துக்கு உன் அப்பனும் சித்தப்பனும் இருந்திருந்தா அவங்கள போருக்கு அனுப்பியிருக்க மாட்டேனா? எல்லாரையும் இப்படி காவேரிக்கு தான் பலி கொடுத்துட்டோமே. வள்ளிக்கு அந்த பயங்கரமான சம்பவம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த குடும்பத்தில் கிழவனும் கிழவியும் தவிர எல்லாரும் ஒரு கல்யாணத்துக்கு படகுல போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் படகு சூறாவளி காற்றுல மாட்டி கவிழ்ந்துடுச்சு. அதை பார்த்த பொன்னன் கரையில் இருந்து நீந்தி எப்படியோ வள்ளியை மட்டும் காப்பாத்திட்டான். மற்றவங்க எல்லாரும் நதியோடையே போயிட்டாங்க. கிழவர் மேலே சொன்னார், இந்த குளத்தில் எஞ்சி இருக்கிறது நீ மட்டும்தான். உன் வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்துட்டா அப்புறம் இந்த பொண்ணனை கழுத்தை பிடிச்சி யுத்தத்துக்கு போன்னு நானே துரத்துவேன். ஆமாம், யுத்தம் எதுக்கு தாத்தா? யுத்தம் எதுக்கா? எல்லாம் மானத்துக்காக தான். எருதுகிட்ட புலி தோக்கலாமா? எருதா? அவங்க சிங்கக்கொடி தானே தாத்தா, எனக்கு ஒன்றும் புரியலையே.
தெளிவாக சொல்கிறேன் கேளு. நீ பிறந்த வருஷத்துல தான் இது நடந்துச்சு. அப்போது காஞ்சியை மகேந்திர சக்கரவர்த்தி தான் ஆண்டுகிட்டு இருந்தார். அவரோட வீரத்தை பற்றி நாடே பேசிகிட்டு இருந்துச்சு. அந்த காலத்தில் பல்லவர்கள் எருது கொடியை தான் வச்சிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை இங்கே உறையூருக்கு கூட வந்திருந்தார். அப்போது அவருக்கு ஞாபகார்த்தமாக வச்சது தான் அந்த சிலை கூட. அப்போ வடக்கில் புலிகேசிங்கிற அரசன் காஞ்சி மேலே போர் எடுத்து வந்தான். அவனோட கடல் மாதிரியான சைன்யத்தை எதிர்த்து மகேந்திரருக்கு போரிட தைரியம் வரல. கோட்டைக்குள்ளேயே பதுங்கிட்டாரு. அப்போ புலிகேசி உறையூருக்கு தான் வரதா இருந்தான். பார்த்திப மன்னரும் போருக்கெல்லாம் தயாராக இருந்தார். ஆனால் புலிகேசியோட ராஜ்யத்தில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு அவன் திரும்பி அப்படியே போயிட்டான். போகும்போது அவங்க பண்ண அட்டூழியம் இருக்கே, எல்லா ஊரையும் சூறையாடி தீ வச்சு கொளுத்திட்டாங்க அந்த பாவிங்க. இதனால் மகேந்திரனோட புகழ் மங்கி போச்சு. கொஞ்ச நாளில் அவர் இறந்தும் போனார். பிறகு பட்டத்துக்கு வந்த அவரோட மகன் நரசிம்மவர்மன் புலிகேசியை பழிக்கு பழி வாங்கணும்னு ஒரு பெரிய சைன்யத்தை திரட்டி போய் புலிகேசியை கொன்று வாதாபியை தீ வச்சு எரிச்சிட்டு போன மாதம்தான் திரும்பி வந்தார். அந்த வெற்றிக்காக தான் எருது கொடியை இப்போது பல்லவர்கள் சிங்கக்கொடியாக மாற்றிருக்காங்க. இப்பேற்பட்ட சக்கரவர்த்தி கிட்ட நம்ம அரசர் ஏன் தாத்தா யுத்தம் செய்யணும், ஸ்நேகமாக போயிருக்கலாம்ல அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்கும்பொழுதே வெளியே ஏதோ குதிரை வர சத்தம் கேட்டது. உடனே கிழவர், அந்த சண்டால மாரப்ப பூபதி வந்துட்டான், நீ அவன் கண்ணிலே படக்கூடாது, உள்ளே போயிடு அப்படின்னு அவளை அனுப்பினாரு.
அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் பூமிதா.